நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், பங்குனி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படை, அதாவது பங்குனி மாதம் என்பது மார்ச் 15 முதல் ஏப்ரல் 13 வரை உள்ளடக்கிய நாட்களாகும். இந்த வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள், இந்த பங்குனி மாத கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசிக்கு இந்த பங்குனி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராசிநாதன் 7ஆம் இடத்துல 15 நாள் இருக்கார், 8ஆம் இடத்துல 15 நாள் இருக்கார். அந்த 8ஆம் இடத்துல 15 நாள் இருந்தாலும் கூட செவ்வாய்க்கும் புதனுக்கும் அந்த 15 பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது. அப்போது ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால குறைவொன்றும் இல்லை, நிறைவான ஒரு அமைப்பு, கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லணும். அதனுடைய புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் அத்துணை பேருக்கும் இந்த பங்குனி மாதம் ஒரு அமக்கலமான ஒரு மாதம், ஃப்ளரிஷ் ஆகும். நல்ல ஒரு இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். எங்கு சென்றாலும் நல்லது நடக்கும். வெற்றி வெற்றி ஒன்று தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், 2ஆம் இடத்துல கேது இருக்கிறார். கேது மட்டும் இருந்தாலும் முதல் 15 நாள் சனி பகவான் பார்க்கிறார். அதுக்கப்புறம் அவர் கும்பத்துக்கு போயிடுவார். சனி பார்வை இருக்காது, தனித்த கேது தான். எப்படி இருந்தாலும் 2ஆம் இடத்துல கேது இருக்கக்கூடாது. குடும்பத்தை நல்லாவே பிரிப்பார், பிரச்சனையை கொண்டு வருவார். கணவன் மனைவி மட்டும் இல்லைங்க. இங்கே பாருங்கள், 7ஆம் இடத்துல குரு இருக்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க. திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணத்திற்கான ஏற்பாட்டினை செய்வார்கள். ஆனால் 2ல் கேது இருக்கிறதால என்ன ஒரு நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளோ அல்லது நட்பு வட்டாரங்களோ உங்களை பகையாளியாக மாற்றும், வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறோம். பொருளாதாரம் 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பொருளாதாரத்தில் சுபீட்சம் இருக்கிறது. நல்ல பண வரவு, பொருள் வரவு, உங்களுக்கு வங்கி கணக்கு உயரக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட இந்த இரண்டில் கேது இருப்பது கொடுக்கல் வாங்கல் வச்சிக்க வேண்டாம். மற்றபடி 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. மற்றபடி 4ஆம் இடத்து அதிபதி 7இல் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். அதில் குறிப்பாக இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குற பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன், நல்ல ஒரு ரெமுனரேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். முதல் 15 நாள் 5இல் இருக்கிறார், பூர்வ புண்ணியஸ்தானம். பிறகு இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு பங்குனி 15 தேதிக்கு பிறகு யோகமான காலம். நீங்கள் எதை தொட்டாலும் சக்ஸஸ் தாங்க. வெற்றி வெற்றி ஒன்று தான் உங்களுக்கு இலக்காக இருக்கும். நீங்கள் பெறுவது வெற்றி தான், தோல்வியை பெற முடியாது. ஏன்னா வெற்றி ஸ்தானத்தில் ஆறுக்குடியவன் இருக்கிறான். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிறீங்க. இப்போ உதாரணம் ஒரு வீரராக இருக்கிறீங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனாக இருக்கிறீங்க, விளையாட்டு வீரர், ஒரு போட்டியில் கலந்துக்கிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணுவீங்க. அல்லது நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுகிறீங்க, கவர்மெண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறீங்க, ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் அது மாதிரி, இல்லை குரூப் 4 இல்லை குரூப் 2, குரூப் 1 இப்படி எழுதும்பொழுது உங்களுடைய இலக்கு என்னவோ, உங்களுடைய அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக சாதிக்க முடியும். அதுதான் வெற்றிக்கான ஒரு காலகட்டம். இந்த 3 ஆண்டு காலம் அங்கே இருக்க போகிறார் சனி பகவான். அப்போ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இனி தொட்டதெல்லாம் துலங்க போகிறது, சிறப்பான ஒரு காலகட்டமாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடத்துல குரு இருக்கிறார். ராசிநாதன் 15 நாள் இருக்கார். சூரியன் இருக்கிறார். இருந்த போதிலும் திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். நண்பர்களால் நல்லதே நடக்கும். அதுலேயும் சொந்த தொழில் பண்ணிகிட்ருப்பாங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு. அந்த பார்ட்னர்ஷிப்லாம் இப்போது கொஞ்சம் ஆதரவாகவே செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார், புதனும் இருக்கிறார், ராகு வேற அமர்ந்திருக்கிறார். ஆதலால் 8ஆம் இடம் என்பது இந்த முதல் 3 வாரம் திரையுலகத்தில் பணியாற்றக்கூடிய அத்துணை பேருக்கும், அது சாதாரண ஒரு வாட்ச்மேனாக கூட இருக்கலாம், இல்லை கடைசி ஒரு ஓனராக கூட வரலாம், அதாவது இப்போ ப்ரொடியூசராக கூட இருக்கலாம். அந்த நடிகர், நடிகை, டெக்னீஷியன்கள், டைரக்டர், கேமராமேன், இவ்வளவோ அத்தனை பேரும் முதல் 3 வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். ஆனாலும் கூட கடைசி வாரம் அப்படின்னும்போது உங்களுக்கு செவ்வாய் புதன் செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை யோகத்துக்கு வந்துடுறாங்க. வந்துடுறதால ஓரளவுக்கு உங்களுக்கு முதல் வாரம் தான் கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தும். அப்போது கடைசி 2 வாரம் உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. கடைசி 3 வாரமும் சிறப்பாக இருக்கும். முதல் வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சினிமா கலைஞர்கள், தொலைக்காட்சி டெக்னீஷியன் அத்தனை பேருக்குமே. மற்றபடி உங்களுக்கு பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அபரிதமான ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், சிறப்பான ஒரு காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக 9 குடையவன் 9ல் இருக்கிறார் சுக்கிரன். கடைசி வாரம் இன்னும் சிறப்பாக இருக்கும். பரிவர்த்தனை யோகத்தில் புதன் வருவதால் உங்களுக்கு 10 குடையவன் 10ல் இருக்கிறதால தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது. எதிர்பார்க்காத நன்மைகள். ஆனால் நமக்கு கூட இப்படிலாம் நடக்குமாண்ணா அப்படின்ற அளவுக்கு சில பேர் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்ப்பாங்க, கிடைக்கவே கிடைக்காது. டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துருப்பாங்க, இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இப்படி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு இமாலய வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்போது தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. இனி இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு முதல் 15 நாள் தான் கொஞ்சம் டென்ஷன், பரபரப்பு எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த 15 நாள் சூப்பரான காலகட்டம். அதற்கு பிறகு நீங்கள் வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள்.
11 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது என்பது மூத்த சகோதரத்தால் ஆதரவு உண்டு, எண்ணிய செயல் ஈடேறுகிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணத்திற்காக ஆண்களாகட்டும் பெண்கள், இப்போல்லாம் நிறைய டைவர்ஸ் இருக்குது, நிறைய பிரிவினைகள் இருக்குது. முதல் திருமணம் ஏதாவது ஒரு காரணத்தால் பிரிஞ்சு ரெண்டாவது திருமணம் பண்ணக்கூடிய அன்பர்கள் ஆண்கள் பெண்கள் நிறைய விகிதாச்சாரம் அதிகமாகிட்டே இருக்குது. அவங்க இப்போது திருமணத்துக்காக இரண்டாவது திருமணத்தை கண்டிப்பாக நடந்தேறும், அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையப்போகிறது. மற்றபடி இந்த கன்னி ராசிக்கு 9, 10, 11 பங்குனி தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். இந்த தேதிகள் சந்திராஷ்டமம் இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க. 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க தொழிலில், உத்தியோகத்தில். அதனால் 12ஆம் இடத்தை சனி பார்ப்பது வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, தூக்கம் வராது. ஒரு சிலருக்கு என்ன எதை செய்யலாம், எதை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் மைண்ட்லேயே இருப்பீங்க. ஏன்னா புதனுடைய ஆதிக்கம் அல்லவா நீங்கள். அதனால் இந்த 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பது என்பது இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கம் உங்களுக்கு போயிடும். ஏன்னா பிஸி ஆகிடுவீங்க, வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த பங்குனி மாதம் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு முதல் 15 நாள் சுமாராக இருந்தாலும் அடுத்த 15 நாள் அமக்கலமாகவே இருக்குங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.